வில்வபத்திரத்தின் மகிமை என்பது இந்து மதத்தில் சிவபெருமானுக்கு மிகவும் உகந்ததாக கருதப்படும் ஒரு புனிதமான இலையாகும். மேலும் இது மருத்துவ பண்புகளையும் கொண்டுள்ளது. இதனை அர்ச்சனை செய்வதன் மூலம் பல புண்ணிய பலன்கள் கிடைக்கும் என்றும், வில்வ மரத்தின் நிழல் பட்டால் கூட அதிர்ஷ்ட சக்தி ஏற்படும் என்றும், வீட்டில் வில்வ மரம் வளர்ப்பது அஸ்வமேத யாகம் செய்த பலன் அளிக்கும் என்றும் நம்பப்படுகிறது. சிவபெருமானுக்கு வில்வபத்திரம் அர்ச்சனை செய்வது மிகவும் புண்ணியமானதாக கருதப்படுகிறது. மேலும் இது சிவபெருமானின் மூன்றாவது கண்களை குறிக்கும் என்றும், திரிசூலத்தை தாங்கிய சிவபெருமானுக்கு வழங்கப்படும் முக்கியத்துவம் வாய்ந்த இலை என்றும் நம்பப்படுகிறது. 7 ஜென்ம பாவங்களையும் வில்வ இலைகள் நீக்கும் என்று நம்பப்படுகிறது. வில்வ பத்திரத்தின் மருத்துவ பயன்கள். சித்த மருத்துவத்தில் கூவிலம் அல்லது இலகம் என வழங்கப்படும் வில்வம் சித்த மருத்துவத்தில் பல்வேறு நோய்களுக்கு மருந்தாக பயன்படுகிறது. மூக்கடைப்பு, செரியாமை, காசம் போன்ற நோய்களுக்கு வில்வ இலை மற்றும் பழம் மருந்தாக பயன்படும். வில்வ பழத்தில் வைட்டமின்கள் நிறைந்தது. B1, B2, புரதம், vitamin C, beta carotene, calcium, potassium, நார்ச்சத்துக்கள் மற்றும் தாதுக்கள் நிறைந்துள்ளன. வில்வ மரத்தின் இலை, காய், பழம், பட்டை, வேர், பிசின் என அத்தனையும் பயன் தரக்கூடியது. மேலும் அதிக அளவிலான ஆன்டி ஆக்சிடென்ட்கள் கொண்டது.